அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மார்கழி மாதத்துடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான, அதுவும் பெண்களுக்கு தேவைப்படுகின்ற ஒரு பதிவு. மார்கழி மாதம் அப்படின்னாலே ஆன்மீகத்துக்கான ஒரு மாதம், நமக்கு இறை வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதம். எப்படி மார்கழி மாதம் இப்படி ஒரு கோவிலுக்கு போகணும், பஜனைகள் நம்ம பாடணும், நம்ம இறை வழிபாட்டில் ஈடுபடணும் நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி தான் எல்லாருக்குமே இந்த மார்கழி மாதம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது நம்ம வீட்டு வாசலை போடுகின்ற அந்த கலர் கலரான ஒரு கோலங்கள். அப்படி கோலம் போட்டுட்டு எல்லா நல்ல அழகான அந்த கலர்கள் வண்ணங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு நடுவில் சின்னதான ஒரு பூ வச்சு இப்படி பார்க்குறப்ப நம்ம வீடே ரொம்ப ஒரு ஐஸ்வர்யமாக அப்படி மங்களகரமாக இருக்கும். அப்படி கோலம் சாதாரண சின்ன ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருந்தால் கூட, சின்ன ஒரு வீடாக இருந்தால் கூட எல்லாருமே இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக கோலம் போடுவோம். அப்படி கோலம் போடுறப்ப இந்த ஒரு தவறை மட்டும் தெரியாமல் கூட செஞ்சிடாதீங்க. ஏன்னா நம்ம பண்ணுகின்ற சின்ன சின்ன தவறால் நம்ம குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு வருங்கிறது நமக்கு தெரியாமே பலர் இந்த தவறை நம்ம செய்கிறோம். அதே மாதிரி சில குறிப்பிட்ட விஷயங்களை அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் மட்டுமாவது நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப நமக்கு வருடம் முழுவதும் நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம், தனசம்பத்துகள் இது எல்லாமே கிடைக்குங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கான மிக முக்கியமான பதிவு தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் சாதாரண ஒரு நாட்களில் இறை வழிபாடு பண்ணால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்குமோ அதை விட அதிகப்படியான பலன்கள் தான் இந்த மார்கழி மாதத்தில் நம்ம இறைவனை வணங்கினா கிடைக்கும். உதாரணமாக சாதாரணமாக இப்போ ஒரு நாள் போய் நீங்கள் போய் சுவாமியை போய் வழிபட்டீங்கன்னா அந்த பலன்களை காட்டிலுமே மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாலை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம ஒருத்தங்க இறை வழிபாடு பண்ணோன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒருத்தங்க இறை வழிபாடு செய்ததற்கான பலன்கள் நிச்சயம் கொடுக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் இந்த அதிகாலை நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மார்கழி மாதத்தில் குறிப்பாக நீங்கள் இறை வழிபாடு பண்ணுங்க, நமக்கு வேண்டியதை நீங்கள் வேண்டுங்க, நம்ம தியானம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த ஒரு நேரத்துக்கு அவ்வளோ ஒரு தனித்துவமான ஒரு மகிமைகள் இருக்குங்க. அதே மாதிரி மார்கழி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே இன்னொரு ஒரு விஷயம்தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும், நம்ம வீட்டு வாசலை போடுகின்ற கோலங்கள். ஏன்னா அந்த காலையில் ஏந்திரிச்சு கோலம் போட்டு நல்ல கலர் வண்ணங்கள்லாம் போட்டு நம்ம தெருவில் முன்னாடியெல்லாம் யாருடைய கோலம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரு ஃபுல்லாக நடந்து போய் பார்த்துட்டு வருவாங்க எல்லாருமே. ஒவ்வொருத்தவங்க வீட்டு கோலத்தையாக போய் பார்த்துட்டு வருவோம். ஏன்னா எல்லாருடைய கோலங்களும் அவ்வளோ ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக அப்படி பார்க்குறதுக்கு ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். ஏன்னா மார்கழி மாதத்துக்குன்னு மெனக்கெட்டு இதற்காகவே காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கோலம் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம இப்படி வாச கூட்டி நம்ம தண்ணி தெளித்து இப்படி கோலம் போடுறதே நம்ம குடும்பத்துக்கு பல லட்சுமி கடாட்சங்களை கொடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்களை வீட்டு வாசலில் பெரிய அளவில் கோலம் தான் போடணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க.
சின்ன இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்குது, அங்கே எங்களுக்கு வாசலே இல்லை அப்படின்னா கூட நம்ம சும்மா ஒரு தண்ணி மட்டுமாச்சும் தெளித்து ஒரு துணி வச்சாச்சும் தொடச்சி அந்த இடத்துல சின்ன ஒரு கோலம் நம்ம டெய்லி போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். முன்னாடி காலத்துலலாம் நம்ம சாணம் வச்சு தெளித்து இப்படி கோலம் போடுவாங்க. ஆனால் இப்போ அது மாதிரியான பழக்கங்கள் எங்கேயுமே இல்லை. நிறைய கிராமப்புறங்களில் நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் நகர்ப்புறங்களில் இப்போ அந்த பழக்கங்கள் அந்த அளவுக்கு இல்லைங்க. அதனால் உங்கள் வீடு சிட்டியோ இல்லை வேறு எங்கே சின்ன வீடோ பெரிய வீடோ எந்த இடத்துல இருந்தாலுமே வீட்டு வாசலில் இந்த மார்கழி மாதம் மட்டும் நம்ம கொஞ்சமாக மஞ்சள், இந்த பூஜைக்கான மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலந்த தண்ணீரால் உங்கள் வீட்டு வாசலை நீங்கள் இப்படி தெளித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க நமக்கு நம்ம செய்கின்ற இந்த சின்னதான ஒரு விஷயம் வந்து நமக்கு இந்த வருடம் முழுவதுமே அளப்பரிய அந்த ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அதனால் இந்த மஞ்சள் கலந்த தண்ணீரால் வீட்டுக்கு வாசல் தெளிக்கிறப்ப குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள், சுபமங்கலங்கள், மகாலட்சுமி யோகமே நம்ம வீட்டுக்குள்ளே தேடி வருங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால் இப்படி மஞ்சள் கலந்த தண்ணீரால் நீங்கள் வீட்டு வாசலை தெளிங்க. அதே மாதிரி நம்ம சின்ன கோலமோ பெரிய கோலமோ முன்னாடிலாம் இந்த வீட்டு வாசலில் கொஞ்சம் சாணம் வச்சு அதில் பரங்கி பூ வச்சு அப்படி பண்ணுவாங்க. இல்லாட்டி கிடைக்கிற பூக்கள் ஏதாவது இருந்தால் வைப்பாங்க. இப்போ எல்லாருக்குமே டெய்லி இது மாதிரி சாணம் வச்சு இப்படி பூக்கள் வைக்கிறதுங்கிறது நமக்கு பண்ண முடியாது. இதற்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொஞ்சமாக நடுவில் ஒரு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன அந்த பூஜைக்கான பூக்கள் வந்து ரோஸ் வைக்கலாம், இல்லை செம்பருத்தி வைக்கலாம், ஏதாவது ஒரு பூக்கள் எடுத்து அப்படி நிலவாசலை நீங்கள் வச்சு பாருங்கள். இந்த மாதம் முழுக்க இப்படி மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே ஒரு பூக்கள் மட்டும் உங்கள் வீட்டில் கோலம் போட்டுட்டு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் சொல்கிறோம், நல்ல ஒரு இந்திரனுடைய அந்த ஒரு கடாட்சமும் மகாலட்சுமி யோகமும் நம்ம குடும்பத்தை தேடி வருங்கிறது தாங்க ஐதீகம். ஏன்னா இப்படி வாசலில் கோலம் போட்டு ஒரு பூ இப்படி வச்சு நம்ம வழிபடுறதுங்கிறது நமக்கு ஒரு இந்திரனுடைய யோகத்தையும் மகாலட்சுமியுடைய கடாட்சத்தையும் கொடுக்குங்கிறது தான் ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸை இந்த மாதம் முழுக்க நீங்கள் செய்யுங்க. இதனுடைய பலன்களானது நமக்கு வருடம் முழுக்க நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தையும் நல்ல ஒரு சுபிக்ஷத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அடுத்த முக்கியமான விஷயம், இப்படி கோலம் போட்டு முடித்த கையோட நம்ம வீட்டோட நிலவாசலை 2 விளக்கு ஏற்றுறது. ஏன்னா இந்த நிலைவாசல் தீபங்கிறது நமக்கு அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் இப்படி கோலம் போட்ட கையோட இப்படி ஏற்றி வச்சோன்னா குடும்பமானது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தக்கான அந்த ஒரு யோகமும் குலதெய்வத்துடைய ஒரு கடாட்சமும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் பரிபூர்ணமாக நமக்கு பெற்றுத்தரும். அதனால் மறக்காமல் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இப்படி காலையில் டெய்லி நீங்கள் எழுந்திரிக்க சொல்கிறீங்களேம்மா, டெய்லி இப்படி காலையில் குளிச்சுட்டு எங்களால் செய்ய முடியல. சிலருக்கு அப்படி குளிச்சுட்டு கையோடு இப்படி எழுந்திரிச்சு ரொட்டீனாக பண்ணுவாங்க. சிலர் வந்து அப்படி பண்ண முடியாது, காலையில் இப்படி குளிச்சுட்டு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த வேலை அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் வீட்டு வாசலில் கோலம் இது பண்ணிடலாம். இப்போ எங்களால் காலையில் குளிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் சுத்தமாக இருக்கும் பட்சத்தில், எந்த தீட்டுக்களும் இல்லாத பட்சத்தில் நம்ம சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்னா கை கால் முகம் மட்டும் கழுகிட்டு 2 தீபம் தனியாகவே எடுத்து வச்சுருங்க. நிலவாசலுக்கான ஒரு தீபம் இந்த மாதம் முழுக்க அந்த ஒரு அதாவது எண்ணெய் தீப்பெட்டி இது எல்லாமே வந்து நம்ம வந்து தனியாக அப்படி எடுத்து வச்சுட்டா டெய்லி இப்படி நீங்கள் கோலம் போட்டுட்டு வந்த கையோட அந்த நிலவாசலை அந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். எந்தவித தோஷங்கள் எதுவுமே வராதுங்க. நம்ம சொல்கிற இந்த எல்லா மெத்தட்ஸுமே நம்முடைய முன்னோர்கள் அவங்க ஃபாலோ பண்ண ஒரு விஷயங்கள் தாங்க. ஏன்னா முன்னாடி காலத்துலலாம் இது மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து செஞ்சிட்டு இருந்தோம். இப்போ குளிக்க முடியும் அப்படிங்கிறவங்க காலையில் இது மாதிரி குளிச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். முடியாத பட்சத்தில் நிலவாசலை இப்படி நீங்கள் கை கால் முகம் கழுகிட்டு மட்டும் தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக இந்த மார்கழி மாதத்தில் நம்ம ஏற்றுகின்ற இந்த தீப ஒளியானது நம்முடைய வாழ்க்கையும் ஒளிரச் செய்யும். அதனால் இப்படி வாசலில் கோலம் போடுறப்ப இந்த சின்ன சின்ன அந்த டிப்ஸை மட்டும் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.